Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பேரிச்சம்பழம் உணவுகளை பற்றியும் அதன் நன்மைகளை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். ஆரோக்கிய உணவு பட்டியலில் முதல் இடத்தில் பிடித்திருப்பது பேரிச்சம்பழம். இதன் தாயகம் அரேபியா என்றாலும் இந்தியாவிலும் தொன்று தொட்டே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது இந்தியாவிலும் பேரிச்ச மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. பித்தம், அதன் காரணமாக உண்டாகும் மயக்கம் மற்றும் உடல் சூடு, தாகம், தலைப்பாரம், இரத்த அழுத்தம், அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு, பசியின்மை, நீடித்த மலச்சிக்கல் போன்றவை நீங்கும் என்று அகத்திய குண ஆகடம் என்ற நூல் கூறுகின்றது. பேரிச்சம்பழத்தின் இனிப்பு திசுக்களில் ஈரப்பதத்தை அதிகரிக்கிறது, உடலுக்கு ஊட்டமளிக்கின்றது, பித்தத்தையும் வாதத்தையும் சமன் செய்கின்றது, உள் உறுப்புகளில் ஏற்படும் அழற்சியை நீக்குகின்றது. அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு உள்ளவர்கள் தினம் 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் நாளங்களில் உள்ள அழற்சி நீங்கும். மூச்சிறைப்புடன் கூடிய ஆஸ்துமாவிற்கும் பேரிச்சம்பழம் சிறந்தது. அதில் வைட்டமின் மற்றும் கனிம சத்துக்கள் அதிகம் உள்ளன. அதில் இருக்கும் இரும்பு சத்து உடலில் உள்ள இரத்தத்தின் அளவை சீராக பராமரிக்கும். அதனால் இரத்த சோகை ஏற்படாது. பூப்படைந்த தொடக்க காலத்தில் ஏற்படும் சீரற்ற மாதவிலக்கை இது சரி செய்யும். சிறு குழந்தைகள் எதை சாப்பிட்டாலும் உடல் தேராது, மெலிந்து காணப்படுவார்கள். தேனில் ஊற வைத்த பேரிச்சம்பழங்கள் 4 நறுக்கி தினமும் கொடுத்து வந்தால் உடல் தேறும், சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகி விடுவார்கள். கர்ப்பிணி பெண்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட வேண்டும். இதனால் இரத்த சோகை ஏற்படாது. தசைகள் வலிமை அடைவதால் பிரசவ வலி குறையும். பிரசவம் முடிந்ததும் உள்ளுறுப்புகளில் ஏற்படும் அழற்சிகளும் விரைவாக நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பேரிச்சம்பழத்தில் நீரில் கரையும் மற்றும் கரையாத இருவகை நார் சத்துக்கள் உள்ளன. இவை மலச்சிக்கலை எளிதாக போக்கி உடலில் உள்ள கெட்ட கொழுப்பையும் வெளியேற்றும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் இரவு 5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கும். பேரிச்சம்பழத்தில் உள்ள கனிம சத்துக்கள் இதய துடிப்பை சீராக்கும், இரத்த அழுத்தத்தை ஒழுங்காக்கும், எலும்புகளில் ஏற்படும் சிதைவை தடுத்து எலும்புகளுக்கு உறுதியளிக்கும். உடலில் சர்க்கரை சத்து குறையும் போது உடல் சோர்வடையும். அப்போது 4-5 பழங்கள் சாப்பிட்டால் உடனே இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரித்து உடல் இயல்பாகும். விரத காலத்திற்கு ஏற்ற உணவாகவும் பேரிச்சம்பழம் திகழ்கிறது. நீடித்த அஜீரண பிரச்சனை, வயிற்றுப்போக்கு போன்ற தொந்தரவுகள் உள்ளவர்கள் தினமும் 2 பேரிச்சம்பழத்தை நீரில் ஊற வைத்து நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். இந்த பேரிச்சம்பழம் எல்லா காலங்களிலும் கிடைக்கும். பாதுகாத்து வைத்தும் பயன்படுத்தலாம். லேகியங்களில் பேரிச்சம்பழம் சேர்க்கப்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் 2 பழங்களுக்கு மேல் சாப்பிடக்கூடாது. அது சர்க்கரையின் அளவை அதிகரித்துவிடும். எதிர்வரும் வீடியோக்களில் பேரிச்சம்பழம் அதில் பயன்படுத்தி செய்யப்படும் உணவுகளையும் நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.